வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியான நூறு பார்சல் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து பிளான் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து என்னோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு யாராச்சும் விரும்பினீங்கன்னு சொல்லி நான் வந்து என்னோட ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நூறு பார்சலுக்கு தேவையான உதவித்தொகைகளை வந்து உங்களுக்கு விரும்புனா நீங்கள் வந்து தரலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி நான் வந்து குறிப்பிட்ட சிலர்கிட்ட வந்து ஆல்ரெடி நான் வந்து பேசியிருக்கிறேன். அதாவது இந்த உதவித்தொகை சம்பந்தமாக வந்து நிறைய பேர்ட்ட வந்து கதைச்சிருக்கேன். அப்படி கிடைக்கக்கூடிய தொகைகளை வச்சு வந்து இந்த முதற்கட்ட உதவி திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ரொம்பவே லேட்டாக வந்து இது நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் இப்பயுமே தேவைப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிற காரணத்தால வந்து முடியுமான அளவுக்கு அவங்களுக்கு அந்த பொருட்களை வந்து கொண்டு போய் சேர்க்கப்படுறோம். இது வந்து ஊர் சம்பந்தப்பட்டு இல்லாம அம்பாறையாக இருக்கட்டும், மட்டக்களப்பாக இருக்கட்டும், என்னால் இயலுமான வரைக்கும் எங்க வந்து கொண்டு போய் சேர்க்க இயலுமோ அவங்களுக்கு அந்த உதவியை வந்து கொண்டு சேர்க்கறதுக்கு நான் வந்து ரெடியா இருக்கேன். அப்படி என்னோட சேர்ந்து எனக்கூடாக யாராச்சும் உதவி செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொல்லி நான் வந்து கட்டாயம் வந்து என்ன வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த நம்பருக்கு வந்து நீங்க என்ன வந்து கண்டக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி நான் வந்து உதவி திட்டங்கள் எப்படி நடக்க போகுது, எங்கெங்க நடக்க போகுது, எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த நேரத்தில் உதவி செய்யலன்னு சொன்னா நம்ம வந்து எந்த நேரத்தில் செய்ய போறோம். கட்டாயம் வந்து என்னோட இணைஞ்சு நீங்க வந்து இந்த உதவி திட்டத்தை செய்யறதுக்கு விரும்புவீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.